அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி அல்லது கண்ணூறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண் திருஷ்டி கழிக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இது இருக்குதா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு செயலுக்காக கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னா தடைகள் வந்து அதிகமாக வரும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்நேரம் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், தேவையில்லாத விரயங்கள் வரும், போகிற காரியங்கள் நடக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா உடம்பு வந்து எப்போதுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், ஒரு ஆக்டிவாக இருக்குது, சுறுசுறுப்பு இருக்காது, டயர்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி இருக்கிறதுக்கான அறிகுறிகளாக நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கண் திருஷ்டி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் நீர் புனித தன்மை உடையது. கடல் நீர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த கடல் நீர் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாளி தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்து போட்டிங்கன்னா கடல் நீர் வந்து ரெடி ஆயிரும். அந்த நீரை நீங்கள் உங்களுக்கு குளிக்கையில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வீடு முழுக்க சுத்தம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி செய்யும் பொழுது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ், திருஷ்டி இதெல்லாம் கழியும். இது ஐதீகம். இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த மாதிரி வந்துட்டு போகிற காரியங்கள் நடக்கலை, உடம்பு டயர்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக கண் திருஷ்டி அப்படிங்கிறது விலகும். வாழ்க்கையில் மேன்மேலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும், மகிழ்ச்சி உண்டாகும். இது சித்தர்கள் கூறும் அருமையான ரகசியம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.